ஹலோ வியூவர்ஸ், அஜித் சாருடைய கெரியர் பெஸ்ட் விஸ்வாசம்தான். தொடர்ச்சியாக வசூல் அதிகரிப்பதால் மகிழ்ச்சி என்று விநியோகஸ்தர் சக்திவேலன் தெரிவித்தார். சிவா இயக்கத்தில் அஜித், நயன்தாரா, ஜெகபதி பாபு, ரோபோ சங்கர், தம்பி ராமையா உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் விஸ்வாசம். சத்யஜோதி நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தை KJR studios நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ரஜினி நடித்த பேட்ட படத்துடன் வெளியானதால் விஸ்வாசம் படத்துடன் வசூல் எப்படி இருக்கும் என்று முதலில் விநியோகஸ்தர்கள் பயந்தார்கள். ஆனால் இரண்டு படங்களுமே இதுவரை நல்ல வசூல் செய்து வருவதாக விநியோகஸ்தர்கள் தெரிவித்தார்கள். இரண்டு நடிகர்களின் ரசிகர்களுமே எங்கள் படம்தான் வசூல் அதிகம் என்று இணையதளத்தில் சண்டையிட்டு வருகிறார்கள். உண்மையில் விஸ்வாசம் வசூல் எப்படியுள்ளது என்று திருச்சி தஞ்சாவூர் ஏரியாவில் இப்படத்தின் விநியோகம் செய்துள்ள சக்திவேலனிடம் கேட்டோம். அப்போது அவர் கூறியதாவது: உண்மையில் இப்படத்தின் தமிழ்நாட்டு உரிமையை தான் வாங்க வேண்டும் என நினைத்தேன். ஏனென்றால் முதல் விஷயம் மாஸ் ஹீரோ அஜித் மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ள விஸ்வாசம் படத்தில் அவர் நடித்திருப்பது மிகவும் சிறந்தது. இரண்டாவது அஜித் சிவா காம்பினேஷன். கீதா கோவிந்தம் படத்தின் வெற்றிக்காக ஹைதராபாத்துக்கு விஜய் தேவரகொண்டாவை பார்க்க ஞானவேல் ராஜா சாருடன் சென்றேன். அப்போது ராமோஜி ராவ் பிலிம் சிட்டியில் இயக்குனர் சிவா சாரை பார்த்தேன். விஸ்வாசம் படத்தை பற்றி அவர் பேசிய வார்த்தைகளில் நம்பிக்கை மிளிர்ந்தது. அப்போது இப்படம் அஜித் சாருடைய கெரியரில் பெஸ்டாக இருக்கும் என எண்ணினேன். அதுபோக தம்பி ராமையா சார் உள்ளிட்ட படத்தில் நடித்தவர்கள் அனைவருமே இப்படம் தொடர்பாக பிரமித்து பேசினார்கள். இப்படத்துக்கு குடும்பம் குடும்பமாக வருவார்கள் பாருங்கள் என்றார்கள். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. கடைக்குட்டி சிங்கம் படத்தை தமிழகத்தில் நான் விநியோகம் செய்தேன். அப்படம் எவ்வளவு பெரிய வெற்றி என்பது அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் விஸ்வாசம் அஜித் சார் நடித்த கடைக்குட்டி சிங்கமாக பார்க்கிறேன். இதுவரை அஜித் சார் நடிப்பில் வெளியான படங்களில் வசூலை நாள் கணக்காக எடுத்து பார்த்தால் அனைத்துமே ஒரே ரேஞ்சில் தான் இருக்கும். இப்படம் ஒவ்வொரு நாளின் வசூலுமே ஏற்றமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு மக்களுடைய ஒவ்வொரு நாளும் வரவேற்பு கூடிக்கொண்டே இருக்கிறது. நேற்று அதாவது ஜனவரி 15, ஜனவரி 16 பயங்கரமான வரவேற்பாக உள்ளது. அவருடைய நடிப்பில் வந்த படங்களில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக விஸ்வாசம் இருக்கும். ரஜினி சாருடைய பேட்ட படத்துடன் வந்துள்ள விஸ்வாசம் அப்படத்திலிருந்து தமிழக வசூலில் ஷோராக 55 கோடி முதல் 60 கோடி வரை வசூல் வரும் என நம்புகிறேன். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்து வருவதை பார்க்கையில் 70 கோடி முதல் 80 கோடி வரை ஷோராக வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒவ்வொரு படத்தின் வசூலை பார்க்கும்போது ஏன் இந்த படம் இவ்வளவு வசூல் செய்தது என்று எண்ணுவார்கள். அதுபோல் அல்லாமல் வரும் காலத்தில் சூப்பர் வசூல், மக்களிடையே வரவேற்பு இரண்டும் சேர்த்து விஸ்வாசம் மாதிரி ஒரு படம் பண்ணணும் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு மக்களுடைய மனதில் படத்தின் கதைக்களம் மூலம் குடிக்கொண்டு விட்டார்கள் அஜித் சிவா கூட்டணி. எனக்கு இந்த வாரத்தில் நான் போட்ட பணம் வந்துவிட்டது. அடுத்த வாரத்திலிருந்து லாபம்தான். எனக்கு மட்டுமல்ல, திரையரங்கு உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர் என அனைவருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறோம். இவ்வாறு சக்திவேலன் தெரிவித்தார். விஸ்வாசம் படத்தை தொடர்ந்து சர்வம் தலமயம், வர்மா, உரியடி 2 ஆகிய படங்களின் தமிழக உரிமையை கைப்பற்றியுள்ளார் சக்திவேலன். மேலும் ராஜேஷ் சிவகார்த்திகேயன் கூட்டணி படத்தை தன் நண்பருடன் இணைந்து தமிழகம் உரிமையும் வாங்கியுள்ளார்.
மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.